ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். தேவி பாகவதத்திலே பகுதி 61 இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். ருத்ராட்சத்தை அணிவதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், ருத்ராட்சம் எப்படி தோன்றியது, ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு நாம் கர்மாக்கள் செய்கிற போது அது எப்படி நமக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும், ருத்ராட்சத்தின் வகைகள், ஒவ்வொரு ருத்ராட்சம் அதாவது ஒரு முகம் இரண்டு முகம்னு பல வேறுபாடுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு முகத்தில் இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தை அணிஞ்சால் நமக்கு ஒவ்வொரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பெருமைகள்லாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். நாரதர் நாராயணரிடத்தில் கேட்க நாராயணர் பதில் சொல்கிறார். காணப்படாததை காண்பதாலும் கேட்கப்படாததை கேட்பதாலும் முகரப்படாததை முகர்வதாலும் உண்ணப்படாததை உண்பதாலும் சொல்லத்தகாததை சொல்வதாலும் செய்யத்தகாததை செய்வதாலும் எண்ணக்கூடாததை எண்ணுவதாலும் நடக்கக்கூடாததை நடத்துவதாலும் கொடுக்கக்கூடாததை கொடுப்பதாலும் உண்டாக பாவ பேதங்கள் எல்லாம் ருத்ராட்சம் அணிவதால் தொலைந்து போகும். ருத்ராட்சம் அணிந்தவன் உண்பானேயாகில் அது ருத்ரரான சிவபெருமானே உண்பதற்கு சமம் ஆகும். அத்தகையவன் பருகினாலும் வேறு எதை அனுபவித்தாலும் அவையாவும் ருத்ரமூர்த்தியே அனுபவித்தது ஆகும். இத்தகைய மேன்மையான ருத்ராட்சத்தை அணிவதற்கு எவன் வெட்கப்படுகிறானோ அவன் கோடி பிறவிகள் வரை சம்சார பந்தத்துக்கு ஆளாக இருப்பானே தவிர மோட்ச சாதனத்துக்கு உரியவனாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறார். பிதுர் திவசங்களில் ருத்ராட்சம் அணிந்தவனுக்கு அறுசுவையோடு உணவிட்டால் பிதுர்கள் மகிழ்வார்கள். ருத்ராட்சத்தை அணிந்தவன் ருத்ரத்தன்மை அடைந்து ருத்ரன் என்றே பெயர் பெறுகிறான். ருத்ராட்சத்தை அணிந்து பிரம்மத்துவத்தை அடைந்து பிராமணன் ஆகிறான். ஆகையால் ருத்ராட்சத்தை எத்தகைய ஆபரணத்தோடும் சேர்த்து அணிந்து கொள்ளலாம். இது சிறப்பு ஆகும். அதனால் யாராக இருந்தாலும் அவன் தன் உடலிலே எந்த அங்கத்திலாவது மந்திரத்தோடோ அல்லது மந்திரம் இல்லாமலோ பக்தியுடனோ இல்லாமலோ வெட்கப்பட்டோ வெட்கப்படாமலோ அணிபவன் சர்வ பாபங்களிலிருந்து நீங்கியவனாய் சிவஞானத்தை அடையப்பெறுவான். இதைவிட இதன் சிறப்பை இன்னும் விவரித்து சொல்ல எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ தெரிந்து அணிந்தாலும் சரி, தெரியாமல் அணிந்தாலும் சரி, ருத்ராட்சம் அதோடைய பலன்களை நமக்கு சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நாரதர் கேட்கிறார் நாராயணரை நோக்கி, மகாத்மாவே, நீங்கள் ருத்ராட்சத்துடைய சிறப்பை கூறினீர்கள், அதோடைய சிறப்பும் மகிமையும் அதற்கு எப்படி வந்தது என்பதையும் கூற வேண்டும் அப்படின்னு அதை கேட்கிறார். அப்போ நாரத முனிவரே, நீர் கேட்டதை போலவே முன்பொரு சமயம் மகாருத்ரரை நோக்கி சண்முகப் பெருமான் கேட்க, அதற்கு அவர் தமது அருமை மகனை கருணையோடு நோக்கி, ருத்ரர் அதற்குரிய சிறப்புகளை கூறுகிறேன் கேட்பாயாக குமாரான்ட்டு ஏற்கனவே முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் சொல்லியிருக்கார். அதை நான் உனக்கு சொல்லுகிறேன் மகனே.
பூர்வத்திலே திரிபுரர் அப்படிங்கிற அசுரர்கள் எவராலும் வெல்ல முடியாதவராக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, திருமால், பிரமன் முதலிய தேவர்களும் அவர்களால் துன்பப்பட்டார்கள். அதனால் தேவர்களெல்லாம் என்னிடத்திலே வந்து தங்கள் குறைகளை கூறினார்கள். அவற்றை கேட்டதும் நான் வேறொரு சிந்தனையும் இல்லாமல் சகல தேவஸ்வரூபமாகவும் மனோகரமாகவும் அக்னியைப் போல சுடர்விட்டு எரிவதாகவும் பயங்கர வடிவமாகவும் சர்வ இடையூறுகளையும் அகற்றுவதாகவும் அகோரம் என்ற பெயரும் உடையதுமான மகா அஸ்திரத்தை 1000 திவ்ய வருஷம் கண்மூடி சிந்தித்து பிறகு கண்விழித்தேன். அப்போது என் 3 கண்களிலிருந்தும் நீர்த்துளி விழுந்தது. அதிலிருந்து தான் இந்த மகா ருத்ராட்ச விருட்சங்கள் தோன்றியது. சண்முகனே, என் ஆக்ஞையால் அனைவருக்கும் நன்மை ஏற்படுவதற்காக அந்த விருட்சங்களிலிருந்து 38 விதமான ருத்ராட்சங்கள் உண்டானது. அவற்றிலே வலக்கண்ணாகிய சூரிய விழியிலிருந்து உதித்தவை கபில நிறத்தோடு 12 பேதமானவை. இடக்கண்ணாகிய சந்திர விழியிலிருந்து தோன்றியவை வெண்ணிறத்தோடு 16 பேதமானவை. நெற்றிக்கண்ணான அக்னி விழியிலிருந்து தோன்றியவை கருப்பு நிறத்தோடு 10 பேதமானவை அப்படின்னு சொல்ற. ஒரு முகமுள்ள ருத்ராட்சம் சாக்ஷாத் சிவஸ்வரூபம். இது பிரம்மஹத்தியை நீக்கிவிடும். இரு முகமுள்ளது தேவி ஸ்வரூபம். அது புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம் என்ற 2 விதமான பாவங்களை நீக்கும். 3 முகமுடையது கண்கூடான அக்னி ஸ்வரூபம். இது ஸ்திரீ ஹத்தி எனும் பெண் வதை பாவத்தை ஒரு கணத்திலேயே நீக்கிவிடும். 4 முகமுடையது பிரம்மஸ்வரூபம். அது நரஹத்தியை, அதாவது மனித வதை எனும் பாவத்தை நீக்கிவிடும். 5 முகம் உள்ளது காலாக்னி ருத்ரஸ்வரூபம். அது உண்ணக்கூடாததை உண்டதால் ஏற்படக்கூடிய இதர பாவங்களையும் ஒழித்துவிடும். 6 முகமுடையது சுப்பிரமணிய ஸ்வரூபம். அது பிரம்மஹத்தி, அதாவது பிராமணவதை முதலான பாவங்களை போக்கும். அது வலக்காதில் அணியத்தக்கது. 7 முகமுடையது மன்மத ஸ்வரூபம். அது பொன் முதலியவற்றை திருடிய பாவத்தை போக்கும். 8 முகமுடையது விநாயக ஸ்வரூபம். அது அன்னக்கூடம், தூலக்கூடம், ஸ்வர்ணக்கூட்டம் முதலிய பாவங்களையும் சகல இடையூறுகளையும் நீக்கி சகல குணங்களையும் நலன்களையும் வழங்கி முடிவிலே பரமபதத்தை கொடுக்கும். 9 முகமுடையது பைரவ ஸ்வரூபமாகும். அது புத்தி முக்தியையும் எமக்கு இணையான குணத்தையும் கொடுக்க வல்லது. 1000 புருஷஹத்தியையும் 100 பிரம்மஹத்தையும் நீக்கி முடிவிலே எம்மை அடையச் செய்யும். இது இடது தோளிலே அணியக்கூடியது. 10 முகமுடையது விஷ்ணு ஸ்வரூபம். அது கிரகதோஷங்களையும் பூத வேதாள பைசாச பிரம்மராட்சச முதலான பீடைகளையும் சர்ப்ப விஷங்களையும் போக்கக்கூடியது. 11 முகமுள்ளது ஏகாதச ருத்ரஸ்வரூபம். இது 1000 அஸ்வமேத யாகம், 100 வாஜபேயம், கோடி கோதானம் ஆகியவற்றை செய்த பயனை தரும். இது சிகையிலே அணியத்தக்கது. 12 முகமுடையது துவாதச ஆதித்த ஸ்வரூபம். அது கோமேத அஸ்வமேத யாகங்களை செய்த பயன்களை நல்கும்.
கொம்புள்ள மிருகங்களாலும் ஆயுதபாணிகளாலும் புலி முதலிய கொடிய விலங்குகளாலும் உண்டாகும் பயம், நடுக்கம் முதலானவற்றையும் வியாதிகளால் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் யானை, குதிரை, மான், சர்ப்பம், எலி, நாய், பூனை முதலியவற்றை கொன்றதனால் உண்டாகும் பாவங்களையும் நீக்கும். இது காதுகளில் அணியக்கூடியது. 13 முகமுடையது. சண்முகனுக்கு ஈடானது. அது தாய், தந்தை, உடன் பிறந்தான் ஆகியவர்களை கொன்ற பாவங்களை ஒழிக்கும். சகல இஷ்டங்களையும் சித்தி பெறச் செய்யும். ரசம், ரசாயனம் முதலான போக போக்கிய பொருட்களை எல்லாம் விரும்பியபடியே கொடுக்கும். இதில் ஐயமில்லை. 14 முகமுடைய ருத்ராட்சம் யாருக்கு கிடைக்கிறதோ, அதை யார் அணிந்து கொள்கிறானோ அவன் சிவபெருமானுக்கு இணையானவனாகி தேவர்களாலும் போற்றி வணங்கப்பட்டு மோட்சத்தை அடைகிறான். அதன் மகிமை சொல்லில் அடங்காது. ருத்ராட்சதாரியே பரகதியை அடையக்கூடிய பேறு பெற்றவன். ஆகையால் பிராமணன் பக்தியோடு ஒரு ருத்ராட்சத்தை சிரசில் தரித்து கொண்டிருக்க வேண்டும். சிரம் முதலிய அங்கங்களில் அணிய வேண்டிய ருத்ராட்ச மாலைகளுக்கு உரிய மணிகளின் விதிமுறைகளாவது: சிரசிலே அணியும் ருத்ராட்ச மாலைக்கு மணிகள் 26, மார்பில் அணியும் மாலைக்கு மணிகள் 50, தோள்களுக்கு 16, மணிக்கட்டுகளுக்கு 12, 108, 50, 27 என்கிற எண்ணிக்கையோடு கூடிய ருத்ராட்ச மாலைகளை தரிக்க பெற்றாலும் ஜபிக்க பெற்றாலும் அவனுக்கு ஒவ்வொரு கணத்துக்கும் ஒவ்வொரு அஸ்வமேதையாக பலன் விளையும். அதோடு 21 குலத்தை உயர்த்தி நிலைபெற செய்பவனும் எப்பொழுதும் சிவலோகமே வாழுமிடமாக கொண்டு பூஜ்யமாய் வாழும் பெருவாழ்வும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஸ்நானம், ஜபம், ஹோமம், வைஸ்வதேவம், சிவார்ச்சனை, பிராயச்சித்தம், சிரார்த்தம், தீட்சை ஆகியவற்றை இயற்றும் போது ருத்ராட்சத்தை அணிவது மேன்மையாகும். ஆகையால் வைதீக கர்மங்களை செய்யும் போது அறிவின்மையால் ருத்ராட்சத்தை அணியாமல் செய்தால் அவன் நரகலோகத்திலேயே போய் சேர்வான். ருத்ராட்சத்தை கயிற்றோடு அல்லது தங்கம், மணி முதலானவற்றோடு சேர்த்து கோர்த்து கொள்வது நன்மையே பயக்கும். மற்றவற்றோடு சேர்ப்பது அசுபம். தூய்மையின்றி இதனை அணியக்கூடாது. ருத்ராட்ச மரத்தின் காற்றுப்பட்ட தூசியும் கூட மீளாத புண்ணியலோகத்தை அடைய பெறுகிறது. சண்முகனே, ருத்ராட்சம் தரிப்பவன் பாவம் செய்தாலும் அதிலிருந்து நீங்கி விடுவான் என்று ஜாபாலோப நிஷிதம் கூறுகிறது. 4 கால் பிராணிகளும் ருத்ராட்சத்தை அணிந்தால் அவையும் ருத்ரத்தன்மையை அடைந்து விடுமாயின் மனிதர்களை பற்றி சொல்லவும் வேண்டுமா? அத்தகைய பெருமை மிகுந்த ருத்ராட்சத்தை சிரத்தையோடு அணியாதவர்களுக்கு உண்மையான வேத சித்தியும் மோட்சமும் கிடைப்பது இல்லை. மகேஸ்வரரின் திருவருளால் தான் ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்கிற ஆவல் ஏற்படுமே தவிர தன் சுய அறிவால் எவனுக்கும் அத்தகைய ஆவல் ஏற்படாது. மகனே, ருத்ராட்சத்தின் சிறப்பை உணர்ந்த மகரிஷிகளும் அவ்வாறு தான் சொல்கிறார்கள். இதனால் உண்டாகும் பயன்கள் மூ உலகிலும் புகழ் பெற்று இருக்கிறது.
கனி போல் உருவம் கொண்டிருக்கும் ருத்ராட்சத்தை கண்ணால் கண்டால் மகா புண்ணியம் கிடைக்கும். அதை கையால் தொட்டால் அதைவிட கோடி பலனும் உண்டாகும். அதை உடலிலே தரித்து கொண்டாலோ அதைவிட கோடி புண்ணியம் உண்டாகும். அந்த ருத்ராட்சத்தில் தினந்தோறும் ஜபித்து வந்தால் அதைவிட 1100 லட்சம் கோடி புண்ணிய பலன் உண்டாகும். சிரம், கண்டம், காது, மார்பு, கைகள் ஆகிய அங்கங்களில் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ரஸ்வரூபி என்பதிலும் சந்தேகமே இல்லை. அத்தகைய ருத்ராட்சதாரி இந்த பூலோகத்திலே எந்தவித பிராணிகளாலும் துன்புறாமல் சம்புவை போல் சஞ்சரிப்பான். இதை தவிர சுர அசுரர்களால் சிவபெருமான் எவ்விதம் சேவைக்குரியவராக விளங்குகிறாரோ அவ்வாறே ருத்ராட்சதாரியும் எல்லோராலும் வணங்கப்படுவான். நாயா இருப்பினும் அது தன் கழுத்தில் ருத்ராட்சத்தை அணிமேயாகில் அதுவும் முக்தியை பெற்றுவிடும் என்று கூறப்பட்டிருக்கும் போது மனிதனுக்கு சொல்லவா வேண்டும்? ஒருவன் ஜப தியானங்கள் செய்யாமல் ருத்ராட்சம் மட்டுமே தரிப்பவனாயிருந்தால் அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் நீங்கி உயர்ந்த நற்கதியை பெறுவான். ஆகையால் ஒரு ருத்ராட்சத்தையாவது சிரத்தை முயற்சியோடு தரித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு ருத்ராட்சம் அணிந்திருப்பவன் 21 தலைமுறைகளை கடைத்தேற்றி சிவலோகத்தில் பூஜ்யனாக இருப்பான் அப்படின்னு சிவபெருமான் ரொம்ப அழகாக ருத்ராட்சத்துடைய பெருமைகளை எல்லாம் சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட ருத்ராட்சத்தை நாமும் அணிந்து எல்லாவித நலன்களும் பலன்களும் பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்திரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.